நான் ஐஸ் பாக்கலையா?
இல்ல ப்ரோ, அவனெல்லாம் கூப்பிடல ப்ரோ. அவங்களாம் வந்தா தேவையில்லாத ஏதாவது பண்ணுவாங்க.
என்ன?
எப்படா உங்களை கூப்பிடவே இல்லையடா.
கரெக்டா வந்து
வச்சிருந்தா நான் லாக் பண்ண போல இருக்கு.
அங்க ஓட்டுனாங்க.
கைஸ், பெட்ரோல் போட போயின்னு இருக்கிறோம். எந்த பக்கம்டா டேங்க் இதுல?
நீ உட்காந்து அது கீழே தான் இருக்குது.
நீங்க இப்ப எங்க போறீங்க ப்ரோ? பொம்மை வச்சு உட்காந்துருக்கீங்க.
A2D channel தெரியுமா bro உங்களுக்கு?
A2D channel தெரியாது ப்ரோ.
சேனலை கொலாப் பண்ணிருக்கோம் ப்ரோ.
முதலாளி, டீசல் 1700, ஆயில் 650, பஞ்சருக்கு 150, கையில் அடிபட்ட டிஞ்சர் வாங்கினதுக்கு 250, கலெக்ஷன் 4300.
இப்ப நான் 200 ரூபாய் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணணும்.
ஆமாங்க முதலாளி.
காய்ஸ், இப்போ நம்ம பார்க்கறது தொல்காப்பிய பூங்கா. ரெனோவேஷன் பண்ணி திரும்பி ரீ ஓபன் பண்றாங்க. என்னைக்குன்னு தெரியல, நாளைக்குன்னு நினைக்கிறேன்.
நாளைக்கு ஸ்டாலின் வந்து திறக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் நாங்க அதையும் vlog பண்ணி போடுறோம்.
காய்ஸ், டீ கடைக்கு வந்துக்கிறோம்.
ஓ, எங்க ஆளுக்கு ஒருத்தன் இந்த பாட்டு போட்டுக்கடா. 5 பத்து மடம்.
பார்க்கும்போது ஒருத்தர் வருவார் சொன்னீங்க, யார் ப்ரோ?
தனிமையா இருக்கும் போது வர மாட்டாரு.
எனக்கு தெரிஞ்சு நீங்க ரீசெண்டா ஃப்ரெண்ட் ஆப் டவுன்லோட் பண்ணதா கேள்விப்பட்டேன்.
அது வேற யாரும் இல்ல, இவர் தான் நம்பாலு.
ப்ரோ. அவர் அறிவு அவர் அறிவு ஆப்
அட பாய்ங்களா, நான் எப்படா டெலிட் பண்ணிச்சு டவுன்லோட் பண்ணேன்?
டெலிட் பண்ணாரா?
டவுன்லோட் பண்ணிருக்காரு ப்ரோ. அறிவு ஆப் டவுன்லோட் பண்ணுங்க, லட்ச லட்சமா பணம் சம்பாதிங்க. யூடியூப்ல எப்படி வீடியோ போடுறது, எப்படி எந்த கண்டென்ட் போட்டா ஃபேமஸ் ஆகும், எல்லாமே வந்து இப்ப அண்ணனுக்கு தெரியும். எல்லாமே அண்ணன் கண்டென்ட்டோட இறக்க போறாரு இப்போ.
யார் இவரா?
ஆமா ப்ரோ, இன்ஸ்டாகிராம்ல ஒரு பேஜ் வச்சிருக்காரு, பாத்தீங்களா இல்லையா?
யார் நானா? அட பாய்ங்களா, எனக்கே எதுவுமே தெரியாது.
ஏகேடா
ப்ரோ, உங்க அந்த இன்ஸ்டாகிராம்ல நீங்க பேஜ் வச்சிருக்கீங்களா bro, photography page?
Game பாய் ஷாட்னு இருக்கும்.
இந்த வீடியோ எடுக்கிறாரு அவரும் ஏகே தான்
Cam boys ஷார்ட்டா?
ஷாட்
போட்டோஸ் என்ன மாதிரி போட்டோஸ் ப்ரோ போடுவீங்க?
எல்லாமே ஸ்ட்ரீட் போட்டோகிராஃபி, வைல்ட் போட்டோகிராஃபி, எது மேக்ரோ எல்லாமே
எல்லாமே ப்ரோ.
மேக்ரோ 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 என்ன ப்ரோ? எனக்கு தெரியல ப்ரோ.
நுண்ணிய, அதாவது வந்து
அது மைக்ரோல மேக்ரோனா பெருசுன்னு தானே அர்த்தம்.
அது மைக்ரோ லெவலுக்கு போனோம்னா அது ரொம்ப ரொம்ப குட்டி. அதெல்லாம் நம்ம
அது நான் நானோ இல்ல இல்ல ப்ரோ, நானோ தான் ப்ரோ ரொம்ப குட்டி.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
மைக்ரோனா குட்டி, மேக்ரோனா பெருசு ப்ரோ.
ரொம்ப ரொம்ப நீங்க போகாதீங்க.
மெல்க்ரோ கேள்விப்பட்டிருக்கேன். மெல்க்ரோ வெட்டி ஒட்டிப்பா ஒட்டிக்கோ கட்டிக்கோ, அது கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆஹா, மேக்ரோ இல்ல, மேக்ரோன்றது வந்து நம்ம கண்ணால அவ்வளவு கிட்ட ஃபோக்கஸ் பண்ண முடியாது.
மெல்க்ரோ
பட் ஆனா அதை விட கொஞ்சம் இப்ப நீங்க சொல்ற மாதிரி நானும் அந்த அளவுக்கு எல்லாம் போனீங்கன்னா அதெல்லாம் வந்து அதுக்குதான் கேமரா யூஸ் பண்றோம் நம்ம.
சரி ப்ரோ, கண்ணால போக்கஸ் பண்ண முடியாது, எப்படி ப்ரோ எடுப்பீங்க?
உருட்டு உருட்டு நீ உருட்டு
பிரதீப்ப மறைக்கணும்னா ஃபுல்லாவே மறைச்சிருப்பேன்.
உருட்டு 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 உருட்டு.
போகவே இல்லை.
இது ஒரு கை
நீங்க நானும் அந்த மாதிரிலாம் போயிட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் வந்து மெடிக்கல் டேர்ம்ல யூஸ் பண்றது அந்த டெலிஸ்கோப் லைக் தட்டா புரி தெரியல எனக்கு.
ப்ரோ ப்ரோ ஜிகே ஜிகேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பாரு, யூடியூபர் ஒருத்தர்.
ப்ரோ நீங்க ஜி பிரகாஷா? ஆமா ஆமா ஆமா.
அவர் தான் ப்ரோ அவரு.
அப்படியா?
சர்ப்பு சட்டை போட்டுருக்கும் போதே தெரியல உனக்கு.
ஆமா ப்ரோ, ரொம்ப நேரமா ஒருத்தர் அமைதியாவே இருக்காரு bro. என்ன ப்ரோ பண்றாரு?
அவர் சைலண்ட்ல இவனுங்க ஏதோ பேசின்னு வரானுங்க.